ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகன் தரும் அருள் வாக்கு. இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டுவிட்டால் மனதில் நிறை நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். உனக்குள் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. எல்லாம் என்னவென்று தெரியுமா? இது நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டல்லவா? எல்லாம் முடிந்தது போல் இருக்கின்றதே, இதற்கு மேல் கிடைக்குமா? நினைத்தது நடக்குமா? அனைத்தும் சாத்தியமாகுமா என்றெல்லாம் உன் மனதிலேயே கேள்வி கேட்டு சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய். அதன் பிறகு பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய பயத்தை போக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும் தான் இன்று ஒரு சத்திய வாக்கோடு இந்த முருகப்பெருமான் உன்னை சந்திக்க வந்துள்ளேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கவே இன்று நான் உன்னிர் உன் அருகில் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவைதான். சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலுமாகத்தான் இருக்கும். சில வலிகளையும் காயங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் என் செல்லமே. எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடு முரடான பாதையை கடந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போது இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகளைத்தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் நான் தான் நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்று திரும்பி பார்த்திருக்கிறாயா? சற்று திரும்பி பார், சற்று பின்னோக்கி பார். நீ வெற்றி கண்ட என்னுடைய செல்ல பிள்ளை என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய். நீ உதிரியான பொருளாய் இருந்தாய், பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து வந்தாய். எழுந்து நடக்கும் போதும் அதில் சில நேரம் கீழே விழ அதிலும் உன்னை சோதிப்பேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டாய். இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்துள்ளாய் என் செல்லப்பிள்ளையே. இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் நிச்சயமாக சமாளித்து ஜெயிக்க முடியும். அதேபோல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்குகிறாய்?
நிகழ்வுகள் பல நிகழ்வுகள் நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி, அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலையாதே. காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன்? அது உன் மனதை திருப்திப்படுத்தாது. என்னைக்கு காரணத்தை தேடி தேடி அலைந்தவர்களை ஜெயித்ததாக என்று இல்லவே இல்லை. காரணங்களை காரணங்களால் நிம்மதி குலைந்துதான் போகும். அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது? எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே என்னிடம் கேட்கின்றாய்? இதோ உன் முருகப்பெருமான் சொல்கிறேன். காரணங்கள் மூலம் இது ஏன், எப்படி, எதற்கு, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டும் என்ற என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்களால் தான் உன்னால் இருக்க முடியும். அதற்கு பதிலாக இப்படி நினைத்துக்கொள், என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். அது என் முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். எனக்கு எது நல்லதோ அதை என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நீ வாழ்வில் வெற்றி காண்பாய். உன் மனதில் உன் நிம்மதி தொலைய காரணம் எப்போதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதில் யுத்தியிலும் அசை போட்டு கொண்டே இருக்கிறாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை குலையச் செய்கிறது. உன் குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்றுதானே அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீரை ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்துவிட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடு இல்லை. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையின் பக்தி தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது சில நேரத்தில். அதை நிச்சயம் உன்னிடத்திலிருந்து இந்த முருகப்பெருமான் வெளியேற்றி விடுவேன். அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் இந்த முருகப்பெருமானையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். முருகா, என்னை காப்பாற்று என்று, என்னை சுற்றி உள்ளவர்களையும் காப்பாற்று என்று என்னை மனதார வேண்டினால் உனக்கான அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று ஓடிப்போய்விடும். உன்னிடத்தில் இந்த முருகப்பெருமான் எப்போதும் குடிகொண்டுதான் இருக்கிறேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மகிழ்ச்சியாக இரு. சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்க பழகிக்கொள். சுற்றி சுற்றி உள்ளவர்களை சிரிக்கவை, புன்னகைக்கவை, உதவி செய், அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களின் நேசத்தை சொல். எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. நீ எப்போதும் நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியை செய்துவிடும். ஆகவே மன நிம்மதியுடன் வாழ வாழ மாற்றக்கூடியதை மாற்றிவிடு, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் ரெண்டு வகைதான். அது என்ன தெரியுமா? ஒன்று அன்பை தரும், அல்லது இரண்டாவது அனுபவத்தை தரும். இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே? நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதே, எல்லோரிடமும் கூற வேண்டாம். தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. வாழ்வில் நீ அழகாக நிம்மதியாக வாழ நினைப்பதை விட நினைப்பதை அதை மறந்து நினைப்பதை விட மறந்துவிடு. மறதியும் மிக மிக அவசியம். மறதி மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொள். ஏய், எழுந்து நடந்தால் இமயமலை கூட உனக்கு வழி கொடுக்கும், பாதை காட்டும். எழுந்து நில், துணிவோடு இரு, உனக்கான லட்சியத்தை நோக்கி செல். உனக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. என்னை நம்பிக்கையோடு என்னை இருகரம் கூப்பி முருகா ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி என்று என்னை மனதார என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கானது அருள்வாக்கு கிடைக்கும் போது நீ உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் நீ கேட்டுவிட்டால், இந்த பதிவை கேட்டுவிட்டாய் அல்லவா, உனது மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.